சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தாலுகா, மாவட்ட அளவில் அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்தில் Chennai கோட்டையில் உள்ள முதல்வரின் தனிப்பிரிவு அலுவலகத்தில் பலர் மனு கொடுக்கின்றனர். அங்காவது தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வெளியூர்களிலிருந்து வந்து காத்திருந்து மனு அளிக்கின்றனர். தனிப்பிரிவு அலுவலக ஊழியர்கள் மனுவை வாங்கி சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்புகின்றனர். அங்கிருந்து குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு சென்று பின் எந்த நடவடிக்கையும் எடுக்காத அலுவலரிடமே அந்த மனு மீண்டும் செல்கிறது. அவர் நடவடிக்கை எடுத்துவிட்டதாக தனிப்பிரிவுக்கு தகவல் கொடுக்கிறார். தீர்வு காணப்பட்டதாக கணக்கு காண்பிக்கப்படுகிறது. மனு கொடுப்பவரின் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது என்றால் அதை அவரிடமே கூறலாம், அதையும் செய்வதில்லை. இந்த நிலையில் வழக்கறிஞர் ஒருவர் கொடுத்த மனுவை திருவள்ளூர் மாவட்டத்திற்கு அனுப்புவதற்கு பதிலாக திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு அனுப்பியுள்ளனர். இது போன்ற நிலை இருந்தால் மனுவிற்கு எப்படி தீர்வு கிடைக்கும் என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். முதல்வரின் தனிப்பிரிவு இப்போது காட்சித்துறையாக உள்ளதாக Chennai யை சேர்ந்த அந்த வழக்கறிஞர் குற்றம் சாட்டினார். அவருக்கு சொந்தமான நிலம் திருவள்ளூர் மாவட்டம் அருமந்தை கிராமத்தில் உள்ளது. அந்த நிலத்தை சிலர் கைப்பற்ற முயற்சிக்கின்றனர். நிலத்தை காப்பாற்ற பட்டா பெயர் மாற்றம் கோரி முதல்வரின் தனிப்பிரிவு அலுவலகத்தில் மனு அளித்திருந்தார். அந்த மனுவை தான் திருவள்ளூர் கலெக்டருக்கு அனுப்பாமல் திருவண்ணாமலை கலெக்டருக்கு அனுப்பியுள்ளனர். அதேபோல தனியார் நிறுவனம் தொடர்பாக கலெக்டர் நடவடிக்கை எடுக்க கோரி கொடுத்த மனுவை தொழிலாளர் நலத்துறைக்கு அனுப்பியுள்ளனர். மனுவுக்கு நிவாரணம் அளிக்காமல் சுற்றலில் விடுகின்றனர். தனிப்பிரிவு சுதந்திரமாக செயல்பட தலைமை செயலகத்தை விட்டு வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்றும் அந்த வழக்கறிஞர் கூறினார். இதுகுறித்து முதல்வரின் தனிப்பிரிவு அலுவலர்களிடம் விசாரித்த போது பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பப்பட்டு அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நடவடிக்கை எடுத்ததாக சம்பந்தப்பட்ட துறை பதிலளித்தாலும் மனுதாரரிடம் உண்மை நிலையை கேட்டறிகிறோம். மனு மாற்றி அனுப்பப்பட்டது தவறுதலாக நடந்திருக்கலாம் என்றும் விளக்கம் அளித்தனர்.